இங்கு கரை, பேனா கரை, ஸ்கெட்சு கரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிப்போம். எண்ணெய் கரையும் சேர்த்து பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கிற எல்லா கரையும் எப்படி போக்குறதுன்றது தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ண தண்ணியை ஒரு அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது கூடவே ஒரு ஆஃப் சைஸ் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்க போகிறோம். பெரிய லெமன்றதுனால பாதி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன லெமனாக இருந்தால் சின்னதாக முழுசாக போட்டுக்கோங்க. இது நல்லா புழிஞ்சு விட்டுட்டு இது கூடவே ஏதாவது ஒரு ஷாம்பு பாக்கெட் ஊற்றிக்கோங்க. நான் கிளினிக் ப்ளஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஷாம்பை அதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவே வந்து பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற இட்லி சோடா மாவு தான் நான் சொல்கிறேன். கூடவே நீங்கள் யூஸ் பண்ணுற துணி பவுடர் ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நம்ம வச்சுருக்க கரை படிஞ்ச துணியை இதில் போட்டு ஊற வைக்கணும். நீங்கள் வெள்ளை ட்ரெஸ் தான் இல்லை, கலர் ட்ரெஸ் இருந்தாலும் ஏதாவது கரை படிஞ்சதுன்னா அதை நீங்கள் ஈஸியாக இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். ரொம்ப ஹீட்டாக இருக்குது தண்ணின்றதுனால நான் வந்து கரண்டியை வச்சு துணியை வந்து நனைச்சிக்கிறேன். இதை ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற விடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற கரையெல்லாம் நீங்கி வரும். இது போல் முழுவதுமாக நனையிற அளவுக்கு துணியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ துணியை எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், எல்லா கரையுமே போயிடுச்சு. இந்த பேனாவில் எழுதின இந்த ரெட் கலர் கரை மட்டும் லைட்டாக தெரியுது. இதுவுமே கைகளை நம்ம இது போல் கசக்கி எடுத்தாலே போயிடும். இப்போ பாருங்கள், நான் கசக்கி எடுக்கிறேன். நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கணுன்ற அவசியம் கூட இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் எந்த கரையாக இருந்தாலும் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். கலர் ட்ரெஸ்ஸு, ஒயிட் ட்ரெஸ்ஸுன்னு எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கரையுமே ஈஸியாக போகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா எனக்கு
சூப்பராக க்ளீனாக இருக்குது. கரை எதுவுமே தெரியல, நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதனால தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து இந்த ஒரு வீடியோ இருக்கும், கரை எப்படி போக்குறதுன்னு. Thanks for வாட்சிங்.